வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நேற்று என்னுடைய பொண்ணுடைய பிறந்த நாள், அதுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி. தனித்தனியாக வந்து டெலிகிராம்லேயும் போட முடியல, ஸோ அதனால் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஓகே, இன்றைக்கி மேட்ச்சு ஜஸ்ட் மினிட். ஓகே, இன்றைக்கி மேட்ச்சு ஐம்பத்தி அஞ்சாவது match Mumbai versus Sunrisers Hyderabad. ரொம்ப முக்கியமான மேட்ச்சு. இது ஏன் ரொம்ப முக்கியமான மேட்ச் அப்படிங்கும்போது பார்க்கும்போது ப்ளே ஆஃப் டேபிளில் நிறைய சேஞ்சஸ் வரும். வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா பாயிண்ட்ஸ் அடிப்படையில் இந்த மேட்ச் ரொம்ப முக்கியமான மேட்ச்சு. எஸ்ஆர்எஸ் SRH நார்மலாக ஜெயிச்சிட்டாங்கன்னா உள்ளே போயிடுவாங்க. SRH இன்றைக்கி தோற்றுட்டாங்க அப்படின்னா ஒரு சில டீமுங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்போம். இன்றைய நாள் இன்றைக்கி வந்து ஆறாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம், அதிபதி யாருன்னா கேது. இன்றைக்கி மேட்ச்சில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேட்ச் ஆரம்பிக்கிறது துலாமில் ஆரம்பிக்குது. துலாமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் தான் நிற்கும், ரொம்ப நேரம்லாம் நிற்காது. வெறும் ரெண்டே நிமிஷம் தான் துலாமில் நிற்கிது. அதாவது கரெக்டாக சொல்லணுன்னா மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் வந்து துலாமில் நிற்கிது. அதுக்கப்புறம் விருச்சகத்துக்கும் தனுசுக்கும் ட்ராவல் ஆகிடுது. இந்த ரெண்டு நிமிஷத்தில் மேக்ஸிமம் மிஞ்சி போனால் ஒரு ஓவர் இல்லாட்டி ஒன்று ஒன்றரை ஓவர் தான் போட முடியும். அந்த ஒரு ஓவர் ஒன்றரை ஓவர் வந்து ஒரு இம்பேக்டாக மாறுமா மாறாதா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அந்த ஒரு ஓவர் முதல் ஓவர்லேயே எது வேணால் நடக்கலாம், இல்லை நடக்காமல் கூட போகலாம். ஓகேங்களா? ஸோ அது எப்படிங்கிறது இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி நிறையா சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. புது புது முகங்கள் இன்றைக்கி வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பழைய முகங்கள் யாரெல்லாம் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலையோ, ஒரு கேள்விக்குறியாக இருந்ததோ, அவங்களாம் இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம். ஹர்திக் பாண்டியா தலைமையில் வந்து மும்பை இந்தியன்ஸ் விளையாடுது. Rohit Sharma, Ishan Kishan, Suryakumar Yadav, Tilak Varma, Tim David, Nehal Wadhera, Romario Shepherd, Coetzee, Chawla and Bumrah. இம்பாக்டாக வந்து துசாரா அல்லது நபி, இது வந்து பிளேயிங் லெவனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து Travis Head, Pat Cummins captain தலைமையில் S R H team. Travis Head, Abhishek Sharma, Anmolpreet Singh, Heinrich Klaasen, Nitish Kumar Reddy, Abdul Samad, Shahbaz Ahmed, Marco Jansen, Pat Cummins, Bhuvneshwar Kumar, T Natarajan. இதில் வந்து பார்த்திங்கன்னா உனாட்கட்டும் மார்க்கண்டேவும் தான் வந்து இம்பேக்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் இன்றைக்கி மார்க்கரமும் உள்ளே வரலாம், இல்லாட்டி உம்ரான் மாலிக் அவருக்கும் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு இருக்குது. வந்தார்னா விளாட்றதுக்கு, பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக கேளுங்க. கவனமாக கேட்டிங்கன்னா தான் புரியும். நம்ம வீடியோ வந்து நிறைய வந்து ஹிண்ட் உள்ளே இருக்கும். அந்த ஹிண்ட்டெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் டீகோட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். சும்மா பத்தாம் பொதுவாக நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றுமே புரியாது. புரியும், பட் வந்து பெருசாக உங்களுக்கு வந்து ஏன்னா ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணிடும். கொஞ்சம் யோசிச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தெரியும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் சரியாக விளாடலை, அவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இல்லை ஆவரேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஆப்போசிட்டில் பவுலிங் போடுறவங்க யாருங்கிறத திங்க் பண்ணுங்கள். அப்போ ஆப்போசிட் பவுலிங் போடுறவங்களுக்கு யாருக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி தான் நம்ம வந்து இந்த Dream eleven பிளேயர் சூஸ் பண்ணுறது அப்படி தான் சூஸ் பண்ணணும். பொதுவாக ஃபஸ்ட்டு பேட்டிங் செகண்ட் பேட்டிங் நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வராது. அதாவது ஒரு பேட்ஸ்மேன் விளாட்றாருன்னா அவருக்கு ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா ஆப்போசிட்டில் விளாட்ற பவுலர்ஸ் யார் யார், ஸோ அப்படி திங்க் பண்ணி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் கிடைக்கும். நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது வெறும் எண்பது சதவீதம் தான். மீதி இருபது சதவீதம் வந்து அந்த கிரவுண்டோட ஸ்டாட்ஸு, பிச்சு இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் வந்து கொண்டு போகணும். பிளேயர் ஸ்டாட்ஸ் பார்க்காதீங்க. பாஸ்ட் முடிஞ்ச முடிஞ்ச ஸ்டாட்ஸை பார்த்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு ஒரு பிளேயர் வந்து அந்த கிரவுண்டில் நூறு ரன் அடிச்சிருப்பார், வந்து மொதல் பால்லையே கூட டக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பிளேயர் ஸ்டாட்ஸை பார்க்காதீங்க. பா அந்த கிரவுண்டோட ஸ்டாட்ஸும் பிச்சு ரிப்போர்ட்டையும் நீங்கள் வச்சுக்கிட்டு இதை வ இந்த டீமை நீங்கள் அப்படியே உள்ளே இன் இன்புட்டாக கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டீம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அந்த வகையில் வந்து துலாம் லக்கணத்தில் வந்து ரெண்டு நிமிஷம் தான் நிற்கிது. அதுக்கப்புறம் விருச்சகத்தில் வந்து மீதி பதினெட்டு ஓவர் போடுவாங்க. தனுசில் செகண்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக வந்து போடுவாங்க. பட் தனுசுலேயே வந்து முதல் ஒரு மூணு நாலு ஓவர் வந்து சந்திரன் இடம் மாறுறதுனால அதுலேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நான் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா ரெண்டு இன்னிங்ஸும் பிரமாதமாக விளையாடக்கூடியவர். நல்லா கேட்டுங்க, ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். அந்த முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்தை தாண்டிட்டார்னா ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ரோஹித் சர்மா வந்து ஒரு மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. அப்படி பர்ஃபார்ம் பண்ணார்னா நான் இப்போயே அனௌன்ஸ் பண்ணுறேன், மும்பை இந்தியன்ஸ் டேரெக்டாக வின்னு தான். சரியா? அவர் எந்த லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறாரோ அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து டீம் ப டீம் வந்து வின் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது இஷான் கிஷன். இஷான் கிஷனை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் சுமாராக தான் இருக்கும் அவருக்கு. சூரியகுமார் யாதவ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க, செகண்ட் பேட்டிங் ஆவரேஜாக இருக்கும். திலக் வர்மா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம்.
டிம் டேவிட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. அவர் செகண்ட் பேட்டிங்கில் வந்து கடைசியாக ஒரு பத்து பதினஞ்சு ஓவருக்கு அப்புறம் வராருன்னா ஒரு நல்ல கேமியோ அடித்து ட்ரீம் டீம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஒரு ரெண்டு மூணு கேச்சஸ் பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெகல் வதேரா, வதேராவை பொறுத்த வரைக்கும் நீ விளாண்டாருன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாடுவார். செகண்ட் பேட்டிங்காக இருந்தாலும் வந்தோன்னே அவுட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஹர்திக் பாண்டியா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஹர்திக் பாண்டியாட்டிருந்து ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி. பேட்டிங் வந்தாலும் ஒரு முப்பது ரன் முப்பத்தஞ்சு ரன் அடிப்பார். பவுலிங்கில் வந்தாலும் ஒரு ரெண்டு விக்கெட் எடுப்பார். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. ரோமனே ஷெப்பர்டு இன்றைக்கி விளாண்டாருன்னா செகண்டு பேட்டிங் பிரமாதமாக இருக்கும் அவருக்கு. அல்லது பவுலிங் போட்டால் கூட செகண்டில் நல்லாயிருக்கும். ஜெரால்டு கோட்ஸி செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. புயுஷ் சாவ்லா அவரும் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும். ஜஸ்பிரித் பும்ரா ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக பால் போடக்கூடியவர் இன்றைக்கி. அதே மாதிரி இம்பேக்ட் பிளேயரில் நுவான் துஷாரா, நுவான் துஷாரா பொறுத்த வரைக்கும் செகண்ட் பவுலிங்காக தான் எடுத்துக்கங்க. முகமது நபி இன்றைக்கி வந்தாருன்னா செகண்ட் பேட்டிங் ஆர் பவுலிங் எதாக இருந்தாலும் நல்ல ஒரு பர்ஃபார்ம் பண்ணுவார். செகண்டில் வந்து மும்பை இந்தியன் செகண்ட் பேட்டிங் பண்ணுதுன்னா முகமது நபி உள்ளே வராருன்னா ஒரு நல்ல இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. அதே மாதிரி SRH பொறுத்த வரைக்கும் டிராவிஸ் ஹெட்டு, இன்றைக்கி டிராவிஸ் ஹெட் வந்து SRH ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சா சீக்கிரம் அவுட் ஆயிடுவார். இன்றைக்கி சீக்கிரம் அவுட் ஆகிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சா. செகண்ட் பேட்டிங் பிடிச்சா நல்லா விளையாடுவார், பிரமாதமாக ஸ்கோர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அபிஷேக் சர்மா, இது வரைக்கும் அபிஷேக் சர்மா பர்ஃபார்ம் பண்ணல, இன்றைக்கி ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அல்மோட் பிரீத் சிங் இன்றைக்கி அவர் விளையாடுவாரா என்னன்னு தெரியல, விளையாண்டாருன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஹென்ரி கிளாஷன், ஹென்ரி கிளாஷனும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடியவங்க, ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக தான் இருக்கும், எடுத்துக்கலாம். அப்துல் சமது செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஷபாஸ் அகமது, ஷபாஸ் அகமதை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பவுலிங் வந்து இன்கேஸ் அவர் வந்து பவர் பிளேலேயே விக்கெட் போட்டால் கூட விக்கெட் விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பவுலிங்காக இருந்தால் கண்டிப்பாக விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ரோ என்சன், மேக்ரோ என்சனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. செகண்ட் பவுலிங் கொஞ்சம் அவருக்கு சுமாராக தான் இருக்கும் இன்றைக்கி. பேட் கமின்ஸ், பேட் கமின்ஸை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பவுலிங் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பவுலிங் போட்டாங்கன்னா ஏகப்பட்ட ரன்னு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. புவனேஸ்வர் குமார், புவனேஸ்வர் குமாரை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் ஓவர் போடுவார். அந்த முதல் ஓவரில் வந்து அவருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஓவரில் ஒரு முதல் ஓவரில் விக்கெட் எடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் விக்கெட்டே விழுவாது அவருக்கு. செகண்ட் பவுலிங் தான் விக்கெட் விழுவும். அந்த முதல் ஓவர் விக்கெட் எடுக்கலைன்னா ரொம்ப எக்கனாமியாக போயிடுவார், எக்கனாமிக்காக பால் போடுவார் இன்றைக்கி. ஆனால் விக்கெட் விழுவுறது டவுட்டு தான். விக்கெட் விழுந்தால் மினிமம் ஒன்று. செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லா பிரமாதமாக பால் போட்டுவார். டி நட்ராஜன் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா பால் போடக்கூடியவர்.
இன்றைக்கி எய்டன் மார்க்ரம் உள்ளே வந்தார்னா செகண்ட் பேட்டிங், SRH செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக அவர் எடுத்துக்கங்க, விட்டுறாதீங்க. ஜெயதேவ் உனாட்கட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லா பவுலிங் போடுவார். மார்க்கண்டே, மயன் மார்க்கண்டே அவர் வந்தாருன்னா இதெல்லாம் இம்பேக்ட் பிளேயர்ஸ். மயன் மார்க்கண்டே இன்றைக்கி ஒன்று இம்பேக்டாக கொண்டாந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் விக்கெட் எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உம்ரான் மாலிக் இன்றைக்கி வந்தாருன்னா, இன்றைக்கி அவருக்கு நான் தெளிவாக சொல்கிற மாதிரி உம்ரான் மாலிக் வந்தாருன்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் யாராவது ஒருத்தருக்கு பயங்கரமாக அடிபடும், அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண் வந்து பயங்கரமாக போடுவார். ஆனால் ரன்னு போகும், விக்கெட் ஒன்று இல்லாட்டி ரெண்டு விழுவும். ஆனால் வந்து ரன்னு பயங்கரமாக போகும். அவரோட ஓவரில் தான் ரன்னு நிறையா போகும். ஆனால் கண்டிப்பாக ஒரு பேட்ஸ்மேனுக்கு அடியை போட்டு விட்ருவார். அப்படி தான் இன்றைக்கான அமைப்பு இருக்குது. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான பிளேயர்ஸ் அமைப்பு. ஸோ நம்ம இப்போ அடுத்த கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்கிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஆரோக்கியமான கமெண்ட்டை சென்ட் பண்ணுங்கள். அது வந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய போட்டிகளுக்கு இன்னும் உத்வேகமாக இருக்கும், இன்னும் நல்லா ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்தது வரக்கூடிய வேர்ல்டு கப்லாம் இருக்குது. வேர்ல்டு கப்லலாம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வீடியோ கொடுக்கலாம். உங்களுடைய ஆதரவு தேவை. இப்போ நீங்கள் கொடுத்துருக்க மாதிரி ஆதரவு கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, கேப்டன் ஆப்ஷன். நான் இன்றைக்கி கேப்டன் ஆப்ஷன் வந்து அது ரிஸ்கி ஆப்ஷன் தான். பட் இன்றைக்கி கேப்டன் ஆப்ஷன் நான் கொண்டு போகிறேன். ரோஹித் சர்மா ஒன்று, ஹர்திக் பாண்டியா ரெண்டு, ஜஸ்பிரித் பும்ரா மூணு. அதே மாதிரி SRH பொறுத்த வரைக்கும் அபிஷேக் சர்மா ஒன்று, ஹென்ரிச் கிளாசன் ரெண்டு, டி நட்ராஜன் மூணு. ஸோ இந்த மூணு பேர்த்துக்கு நான் கொடுக்குறேன். In case S R H second batting பிடிக்குது, மார்க்கரம் உள்ளே வரார், டேரெக்டாக உள்ளே வராருன்னா SRH செகண்ட் பேட்டிங் பிடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எய்டன் மார்க்கரமுக்கு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivam Astro Prediction. நன்றி, வணக்கம்.